ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு வேல்யூபிள் கொஸ்டினுக்காக நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தம்பிங்க ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க என்கிட்ட. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஸ்டின் நம்பர் 1, அண்ணே நம்ம வெளியிலேருந்து ஒரு சேவல் கொண்டு வரோம், இல்லைன்னா நம்ம வந்து சப்ளைக்கு கொடுக்குறோம், அது திரும்ப நம்ம கூண்டுக்கு வருது. அந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 6-7 கோழிங்க இறந்து போச்சு. கூண்டுக்குள்ளே இருந்த சேவலுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 சேவலுக்கிட்ட சிக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட என்னோட கூண்டே வாஷ் அவுட் ஆகுற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ இந்த மாதிரி வெளியிலேருந்து வந்ததுனால தான் எனக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு. இப்போது இந்த மாதிரி வெளியிலேருந்து வர கோழிங்களை <clears throat> எப்படி நம்ம பார்த்து தனிமைப்படுத்தி வச்சு எந்த மாதிரியான மெயின்டெனன்ஸ் பண்ணி நம்ம கூண்டை காப்பாற்றணும் அப்படின்றத பற்றி கேட்டிருந்தாரு. இன்னொரு தம்பி பார்த்தீங்கன்னா, அண்ணன் என் சேவலுக்கு பசியே எடுக்க மாட்டுது, எப்போ பார்த்தாலும் தண்ணி மட்டுமே குடிச்சிக்கிட்டு இருக்கு, இறையே எடுக்க மாட்டுது, அப்படியே வச்சாலும் சும்மா ஒரு 2 குத்து குத்திட்டு கம்முன்னு இருந்துருது. இதை வந்து எப்படி சரி பண்ணுறது, எப்படி சேவலை வந்து சாப்பிட வைக்கிறது, அதாவது நம்ம உணவு கையால் கொடுக்காம தன்னால் பசி எடுத்து சாப்பிட்றதுக்கு நம்ம எந்த மாதிரியான மெத்தடை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. உண்மையாகவே எல்லாருமே தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம கையாண்ட ஒரு சில விஷயத்தை நான் சொல்கிறேன். எனக்கு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குதுன்றதை நீங்களே பாருங்கள், செஞ்சு பாருங்கள், அப்போ தான் தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ரெடி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். டாபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். இப்போ உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு டிசீஸ் வந்துருச்சு, நீங்கள் வந்து அந்த டிசீஸ்க்கு என்கிட்ட வைத்தியம் கேட்குறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கரா ஃபால்ட்டாக கூட இருக்கட்டும், இல்லை நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக கூட இருக்கட்டும், ஏதோ ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் அதுக்கான வீடியோ இருக்குதான்னு பார்த்துருங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் கொஞ்சம் கிரிட்டிக்கலான டிசீஸ்க்கு எல்லாத்துக்குமே நான் வந்து ட்ரீட்மெண்ட் சொல்லியிருக்கேன், ஆல்மோஸ்ட் சொல்லியிருக்கேன், 90% சொல்லியிருக்கேன். ஸோ ஒன் பை ஒன் நம்ம வீடியோவை ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணிங்கனாலே தெரிஞ்சிடும் அதுக்கான வீடியோ இருக்கா இல்லையான்ட்டு. அப்படி இல்லைன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு வீடியோ போட்டோன்னா அதுக்கான கமெண்ட்ஸ் வந்து கீழே நீங்கள் ஒரு ஒரு டிசீஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அது எல்லாமே ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதை ஜஸ்ட் போய் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கும் டைம் வேஸ்ட் ஆகாது. ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட் நான் பார்க்க மாட்டேன், அது எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர்ட்ட நான் திட்டு வாங்கியிருக்கேன்.
வீடியோ போட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் அந்த வீடியோ திருப்பி நானும் பார்க்க மாட்டேன். ஏன்னா டைம் இருக்காது. ஏன்னா இப்போ நான் பேசுகிறேன் பார்த்தீங்களா, இதுதான் என்னோட ஃப்ரீ டைம். இதுக்கப்புறம் என்னோட எடிட்டிங், என்னோட சேனலோட பேண்டை ஆட் பண்ணுறது, ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னோட ட்ரெயின் ட்ராவலிங்கில் தான் நான் பண்ணுவேன். ஏன்னா அந்த ட்ராவலிங் டைமில் சும்மா ஒரு ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா டைமை வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த டைமை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ட்ராவலிங் டைமை என்னோட எடிட்டிங்க்கு யூஸ் பண்ணிப்பேன், போஸ்ட் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் திருப்பி பார்க்க டைம் இருக்காது. நான் ஆஃபீஸில் போனதும் என்னோட ரொட்டீன் ஒர்க் நான் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஸோ அதனால் நீங்கள் அந்த கமெண்ட்ஸில் போடுறத விட அதுக்கு முன்னாடி அதுக்கான வீடியோ இருக்குதான்னு ஒரு வாட்டி பார்த்துருங்க, ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம டாபிக் உள்ள போவோம். சேவல் கோழி வந்து இரையே எடுக்கலை, என்ன இறை வச்சாலும் ஜஸ்ட் ஒரு ரெண்டு கொத்து கொத்திட்டு கம்முன்னு இருந்துருது, சாப்பிட மாட்டுது, பசி எடுக்க மாட்டுது அப்படின்னா இதை வந்து நாங்கள் செய்யக்கூடிய விஷயம், நான் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நிறைய ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இதுக்கு பார்த்தீங்கன்னா மெடிசன்லாம் தேவைப்படாது. பசியை தூண்டுறதுக்கு ஒரு மெடிசன் சொல்லுங்க, அதுக்கு ஒரு மெடிசன், இதுக்கு ஒரு மெடிசன். மேக்ஸிமம் நீங்கள் மெடிசனை குறைங்க, ஓகேங்களா? நீங்கள் வளர்க்குற முறையிலேயே உங்களுக்கு நோய் வராமல் பார்த்துக்கலாம். ஸோ ஒரு சேவல் கோழி சாப்பிடலை, இறை எடுக்கலை, பசி எடுக்கலை அப்படின்னும் போது என்ன விஷயம்ன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கணும். பாடி ஹீட் ஆச்சுன்னா கூட சேவல் கோழிங்க சாப்பிடாது. அதே மாதிரி பாடி ஹீட் ஆகி குடல் வெந்து போயிருந்தாலும் சாப்பிடாது. ஏதாவது ஒரு சீக்கிள் ஃபால்ட்டில் மாட்டியிருந்தாலும் சேவல் கோழிங்க சாப்பிடாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றா அனலைஸ் பண்ணி எதுவுமே இல்லை, நார்மலாக தான் இருக்குது, ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இறை எடுக்க மாட்டேது, இது வந்து சாப்பிட்ற மைண்ட் செட்டில் இல்லை அப்படின்னும் போது நான் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு இதுக்கு வந்து நிறைய பேர் நிறைய மருத்துவம் சொல்லுவாங்க, அந்த பிரண்டை கொடுங்க, பசியை தூண்டும், அது கொடுங்க, இது கொடுங்கன்னு சொல்லுவாங்க. எல்லாமே உண்மைதான். பட் இருந்தாலும் நான் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பனை வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, பனை வெல்லத்தை வந்து உடச்சி ஒரு சின்ன சேவல் வாய்க்குள்ளே போகிற அளவுக்கு ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்குவோம். எடுத்துட்டு அப்படியே உடைக்காம நல்லா ஒரு சின்ன சின்ன பீஸாக வாய்க்குள்ளே போட்டுருவோம். ஒரு 2 பீஸ் 3 பீஸு, கிட்டத்தட்ட உங்களுக்கு சொன்னால் ஒரு சுண்டாக்காய் சைஸுக்கு ஒரு 4 பீஸ் வாய்க்குள்ளே போட்டுருவேன். போட்டுட்டு இறப்பை வீங்குற அளவுக்கு தண்ணி கொடுத்துருவோம். தண்ணி கொடுத்துட்டு அப்படியே ஃப்ரீயாக விட்டுருவோம் அவரை. விட்டதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த உள்ளுக்குள்ளே போன அந்த பனை வெல்லம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் கரைஞ்சி நார்மலாகவே குடலில் கலந்து மோஷன் வழியாக வரும்போது பசியை தூண்ட ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன, ஏன்னா அது உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த கழிவு எல்லாமே டோட்டலாக நீக்கிடும். பனை வெல்லம் எனர்ஜியை கொடுக்கும், பசியை தூண்டி விடும். இந்த பனை வெல்லத்துக்கு அந்த ஒரு மகிமை இருக்குது. பசியை தூண்டி விட்டதுமே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சேவல் கோழி சாப்பிட ஆரம்பிக்கும். சாப்பாட்டுக்கு கூண்டுலேருந்தே குதிக்கும்.
எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். சேவல் கோழிகளுக்கு வந்து பசிக்க விட்டு உணவு வைங்க. நமக்கு டைம் இருக்குது, நமக்கு டைம் இல்லை, நம்ம அர்ஜென்ட்டாக ஒரு இடத்துக்கு போகணும், இப்போவே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிங்கன்னா சேவல் கோழிகள் வந்து ஒரு சிலது சாப்பிடும், ஒரு சிலது சாப்பிடாது. ஸோ எப்பவுமே ஒரு சேவல் கோழியாக இருக்கட்டும், அதுக்கு வந்து பசியை தூண்ட விட்டு நீங்கள் உணவு வைக்கும்போது நல்லா சாப்பிடும், ரொம்ப ஆரோக்கியமாக சாப்பிடும். அந்த மாதிரி இந்த மாதிரி பசியை தூண்டக்கூடிய ஒரு பொருள், அதான் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை விளக்கெண்ணெய் வந்து ஒரு ஒரு எம்எல் கொடுத்து விடுங்க. அந்த குடலில் இருக்கிற கழிவெல்லாம் வெளியே எடுத்துரும். எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பசியை தூண்டும். இந்த மாதிரி சாப்பிடாத கோழிங்களுக்கு வெல்லம் கொடுங்க, தண்ணி ஃபுல்லாக குடுப்பாட்டிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் கரைஞ்சி மோஷன் வழியாக அந்த அடாஸ் எல்லாம் அந்த எப்படி சொல்கிறது அந்த கழிவெல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நல்லா பசியை தூண்ட ஆரம்பிச்சிடும். ஸோ நல்லா பசிக்க விட்டு நல்லா கூண்டில் குதிக்கணும் அவர் நம்ம இறை எடுத்துகிட்டு போகும்போதே. அந்த மாதிரி இருக்கும்போது வச்சிங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக சாப்பிடும், நல்லா டைட்டாக சாப்பிடும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது நீங்கள் வைக்கக்கூடிய உணவு ஒரு அரை வயிறுக்கு வச்சாலே போதும், அதையே நல்லா டைட்டாக ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இறை போய் வீங்குற அளவுக்குலாம் அந்த இறை வைக்கணும்னு நான் சொல்லலை, அரை வயிறு வைங்க, இல்லை முக்கால் வயிறு வைங்க போதும் எப்போவுமே. இல்லைன்னா கேஸ் ஃபார்ம் ஆகிடும், எப்படி சொல்கிறது, மூச்சு திணறல் ஏற்படும், சேவல் கோழிங்க டல் ஆகிடும், ரெக்கை தொங்க விட்டுரும், மோஷன் போகிறதுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கும். இந்த மாதிரி வெயில் காலம் குத்தில் இன்னும் அதிகமாகும். ஸோ அதனால் பசியை தூண்டி விட்டு பசி எடுத்ததுக்கப்புறம் உணவு வைங்க. அப்படி வச்சுட்டு வந்தீங்கன்னா சேவல் கோழிகள் ஆரோக்கியமாக இருக்கும். உணவு எடுக்காத சேவல்களுக்கு இந்த மாதிரி நான் சொன்ன இந்த பனை வெல்லம் வைத்தியம் பண்ணி விடுங்க, நல்லா சாப்பிடும். <clears throat> சரி, ரெண்டாவது டாபிக்கு போவோம். நீங்கள் ஒரு இடத்துக்கு சப்ளை கொடுக்குறீங்க, அந்த கோழி ரிட்டர்ன் வருது, களம்லாம் முடிச்சுட்டு வருது, இல்லை நீங்கள் விடையாக போட்டிருக்கீங்க, வளர்ந்து பட்டாவாக வருது, ஏதோ ஒரு ரீசன் நீங்கள் கொடுத்து வெளியிலேருந்து எடுக்கிறீங்க, இல்லைன்னா வெளியிலேருந்து விலைக்கு வாங்குறீங்க. அப்படின்னும் போது அந்த சேவல் கோழிகள் ஆரோக்கியமாக இருக்குதா? இப்போ ஒரு சேவலாக இருந்தால் அதை கூவை விட்டு பாருங்கள், நல்லா ரெக்கை தட்டி கூவணும். கூவுறதும் போது நல்லா உத்து கேளுங்க. கூவி முடிக்கிற கண்டிஷன் கடைசி அந்த நேரத்தில் கர்ன்னு ஒரு சவுண்டு வரும். வந்துருச்சுனாலே தொண்டையில் ஃபால்ட் இருக்குது, இல்லைன்னா கரா வச்சிருக்கு, நெஞ்சு சளி இருக்குது, குடல் புண்ணாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். கொண்டை கருத்து இருந்துச்சுனாலே லிவர் டேமேஜ் ஆகிட்டு வருதுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்வை, கண் விழியை நல்லா எடுத்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா கண் வந்து நல்லா பிரைட்டாக தெரியும். நார்மலாக அந்த சுருங்கி விரிகிறதுலாம் நேச்சுரல் தான், நார்மல் தான். <clears throat> Sunlight படும்போது விரிகிறது சுருங்குறதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் தான். அதையும் தாண்டி கண்ணில் ஒரு தெளிவு தெரியணும். கொஞ்சம் டல்லாக மக்கலாக அப்படி இருந்துச்சுன்னா டிசீஸ் ஏதோ ஒன்று உருவாக்கிட்டு இருக்குது. வெள்ளை கழிச்சலாக இருக்கலாம், ரத்த கழிச்சலாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கு. மோஷனை நல்லா பாருங்க. மோஷன் நல்லா கெட்டியாக விழுதா, இல்லைன்னா தண்ணியாக பச்சை தண்ணியாக வந்தாலும் பிரச்சனை கிடையாது. பட் பச்சையாகவும் வெள்ளையாகவும் மட்டும் வரக்கூடாது. ஹீட்டில் அந்த மாதிரி வரலாம். பட் முகம் தெளிவாக இருந்து அப்படி வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. முகம் டல்லாக இருந்து பச்சையாவோ வெள்ளையாவோ வந்துச்சுன்னா டிசீஸ் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ஆக்டிவாக இருக்குதா எடுத்து அப்படியே எடுத்தாலும், ரொம்ப ஆக்டிவாக இருக்குன்னு தெளிவாக நம்ம கன்ஃபர்மேஷன் பண்ணி எடுத்தாலும், நம்ம ஒரு இடத்துல கூண்டு அமைச்சிருப்போம். நீங்கள் மரத்தில் அடிக்கிறீங்களோ, கல் வச்சு கட்டுறீங்களோ, இல்லை மெஸ்ஸு போட்டு வச்சுருக்கீங்களோ, ஆங்கிளில் வெல்டிங் பண்ணி வச்சுருக்கீங்களோ, ஏதோ ஒன்று. இதை தாண்டி தனியாக <clears throat> இந்த சீக்கார கோழிங்களை ரெடி பண்ணுறதுக்குன்னு ஒரு கூண்டு வைங்க. இப்போ ஒரு கோழிக்கு சீக்கு வந்துருச்சுன்னா அந்த கூண்டில் நம்ம கூண்டை, நம்ம சேவல் கோழிங்களை கூண்டில் இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில், அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பக்கமாக அந்த சைடில் பேக் சைடோ இருக்கட்டும், இல்லை உங்கள் வீட்டுக்கு பின் பக்கமாக இருக்கட்டும், இல்லை மாடியிலையா இருக்கட்டும், ஏதோ ஒரு இடத்துல ஒரு தனியாக ஒரு கூண்டு வச்சுருங்க. அந்த இடத்துல இந்த சேவல் கோழிங்களை ரிகவரி பண்ணிவிட்டு அப்புறமா தான் நீங்கள் நார்மலாக ஆயிடுச்சு, கன்ஃபார்மாக ஆயிடுச்சு, பக்காவாக இருக்குதுன்னு நினைக்கும் போது தான் நீங்கள் கீழே எடுத்துகிட்டு வரணும், மற்ற கோழிங்க கூட கலக்க விடணும். அதே மாதிரி அந்த கூண்டை வந்து நீங்கள் ஒரு சேவல் கோழியை வந்து டிசீஸில் ரெடி பண்ணுறீங்க, அது ரெடி ஆயிடுச்சு, ரிகவரி ஆயிடுச்சு, மருத்துவம் முடிஞ்சிருச்சு, நோயெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகிட்டு அந்த கோழியை வெளியே எடுத்ததுக்கப்புறம் அந்த கூண்டை பெட்ரோல் ஊற்றி கொஞ்சம் கொளுத்தி விட்டுருங்க. கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர் எல்லாமே இறந்து போய்டும். திருப்பி அடுத்தது ஏதாவது இந்த மாதிரி வெளியிலேருந்து வருது அப்படின்னும் போது அந்த கூண்டில் அடைச்சி வச்சு ஒரு 2 நாள் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லைன்னு பார்த்துட்டு நீங்கள் எடுத்து நீங்கள் உங்கள் சேவல் கூட கூண்டு கூட போட்டுடலாம். அதே மாதிரி நீங்கள் கொண்டு வர இடத்துல இருந்து நல்லா மஞ்சள் தண்ணி போட்டு காலை கழுவிடுங்க, ரெக்கைக்குள்ளே கழுவிடுங்க, மோஷன் பகுதியை கழுவுங்க, முகத்தை கழுவுங்க, வாயெல்லாம் நல்லா நம்ம கொப்பளிக்கிற மாதிரி பண்ணி விட்டு சளி தட்டி எடுத்து பக்காவாக கொண்டு வாங்க. இல்லைன்னா உப்பு தண்ணியில் கழுவுங்க, இல்லைன்னா ரெண்டையுமே உப்பையும் மஞ்சள் ரெண்டையுமே போட்டு கூட நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் கொடுக்குறீங்களா, நீங்களும் அதே மாதிரி பண்ணி கொடுங்க. ஏன்னா எல்லாருமே வந்து சோக்காளிங்க தான், அவங்க கோழியும் நம்ம கோழி மாதிரி தான் நம்ம ட்ரீட் பண்ணணும். <clears throat> அந்த மாதிரி ரெண்டுத்தையுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணி நீங்கள் கொடுத்தாலும் சரி, நீங்கள் எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி பண்ணி கொண்டு வந்து ஒரு நாள் 2 நாள் தனிமைப்படுத்தி வச்சு நார்மலாக இருக்குது, மோஷன்லாம் நல்லா பக்காவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் உங்கள் கோழி கூட போடுங்க. ஏன்னா இந்த மாதிரி வெளியிலிருந்து கொண்டு வந்த கோழிங்க <clears throat> ஒரு சில சமயத்தில் நம்ம கூண்டையே வாஷ் அவுட் பண்ணிடும். ஏன்னா ஒரு சின்ன டிசீஸ் போதும், காற்றுலேயே பரவிடும், தண்ணியிலையும் பரவிடும், எப்படியோ பரவி நம்ம கோழிங்களையும் அழிச்சிடும். அதே மாதிரி ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டேன், நான் வந்து ட்ரீட்மெண்ட்டில் கிங்கு, நீங்கள் எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் கொண்டு வாங்க நான் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அவங்களோட கோழிங்களே பலி கொடுத்த ஆளுங்களும் இருக்கிறாங்க, நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு ஒரு கூண்டு தனிமைப்படுத்தி வச்சுக்கோங்க. வெளியிலேருந்து வருதா, ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கூண்டை நல்லா ப்ளீச்சிங் பவுடர் போட்டு க்ளீன் பண்ணுங்க, இல்லை பூச்சி மருந்து அடித்து விடுங்க, இல்லைன்னா பெட்ரோல் ஊற்றி கூட கொளுத்தி விடுங்க. அதுக்கப்புறம் சரியானதுக்கப்புறம் நல்ல மண்ணெல்லாம் புதுசாக கொட்டி வெளியிலேருந்து வர சேவலையோ பெட்டையோ வச்சு பாதுகாத்து ஒரு நாள் 2 நாளுக்கு அப்புறம் நல்லா ஆனதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் சேவல் கோழி இருக்கிற கூண்டுக்குள்ளே சேர்த்து விடுங்க. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்கள் கோழிகள் எப்போவுமே ஆரோக்கியமாக வரும், வெளியில இருந்த கோழிகளும் ஆரோக்கியமாக இருக்குன்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. <clears throat> So இப்போது இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சும் இருக்கும். ஸோ தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.